ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப எங்கள் பாப்பா அவங்களுக்கு எங்கள் அத்தை வந்து ஆக்கி போட்டாங்க. அந்த வீடியோவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்கி போடுறது அப்படி என்னென்னா, எங்கள் பாப்பா அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணி இப்போ கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. இப்போ டீ ஆற்றிட்டு இருக்காங்கல்ல, இந்த அத்தை வந்து நாங்கள் வந்து ஆக்கி போடுறோம்ப்பான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே சமையல் வேலை தான் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருந்தோம். மட்டன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் கிரேவி, தயிர் வெங்காயம், சோறு, ரசம் எல்லாமே வந்து செஞ்சுருந்தோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு பழக்கம் இருக்குது எல்லாருக்கும். சாப்பாடு வந்து நேரத்துக்கு சாப்பிட்றோமோ இல்லையோ, டீ வந்து நாங்கள் குடிச்சிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி சேர்ந்து வேலை பார்க்கும்போது டீ குடிச்சிட்டே வந்து நாங்கள் வேலை செய்வோம். அது வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுப்பில் வந்து எப்பயுமே டீ பானை வந்து பால் கொதிச்சுட்டு டீ வந்து போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அதை நாங்கள் வந்து குடிப்போம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழக்கம் வந்து இருக்கா அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லார் கையிலையுமே வந்து அந்த டீ கப்பு தான் இருக்கும். அந்த டீ சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்து இருக்கும். அதோட காலையில் சாப்பாட்டுக்கும் வந்து நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக இட்லி அவிச்சிட்டு சாம்பார், சட்னி எல்லாமே செஞ்சாங்க. ஏன்னா நம்ம மொத்தமாக சமைக்கும்போது கொஞ்சம் லேட்டாயிரும் சாப்பிட்றதுக்காக. அதனால் சாப்பிட்டு வேலை பார்க்கலான்னு அந்த வேலையும் நடந்துகிட்டு இருந்துச்சு. இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து இப்போ நம்ம ஆஞ்சு வெட்டி எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். காலை சாப்பாடை முடிச்சுட்டு நம்ம சமையலை தொட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் பசிக்காமையும் இருக்கும். அதுக்காக தான் வந்து எல்லா வேலையும் நாங்கள் பரபரப்பாக வந்து அன்றைக்கி காலைல பார்த்துக்கிட்டு இருந்தோம். கிராமத்தில் பொதுவாகவே இந்த மாதிரி காலையில் ஆடு மாடு இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறது பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் பார்த்துட்டே உட்காந்துருப்போம் டீ சாப்பிட்டுட்டு. இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வந்து எங்கள் அத்தவங்க வந்து சூப்பராக வைப்பாங்க இட்லி சாம்பார். ஒரு நாளைக்கு அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஊருக்கு போயிருக்கப்ப. இப்போ எல்லோரும் வந்து இட்லிலாம் சாப்பிட்டுட்டு இப்போ சிக்கன் கிரேவிக்கு வந்து தேவையானதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் காயவும் அதில் வந்து கடுகு போட்டுட்டு, கடுகு வெடித்தோடனே தக்காளி வெங்காயம்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம். தக்ஷிகா வந்து நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்து போட்டுச்சு. நாங்கள் எல்லோரும் வந்து எதுக்காக சிரிக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப ஃபேமஸான சமையல் மாஸ்ட்ரு அவங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ராஜ்குமாரை கிண்டல் பண்ணி நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்யும் போது இதை பார்த்தோம்னா பிரியாணி வேலை கெட்டு போயிரும்ட்டு நாங்கள் வந்து அப்படியே அந்த அடுப்பை வச்சுட்டு இப்போ பிரியாணி செய்கிறதுக்குள்ள வேலையை வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம். பிரியாணிக்கு தேவையான மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. எங்கள் சித்தி வந்து அதுக்கிடையில எல்லாருக்கும் முறுக்கு வந்து போட்டு கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்காக. மாவெல்லாம் அரைச்சி கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் நாங்கள் சாப்பிட்டே வேலை பார்த்தோம்.
பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 கிலோ மட்டன் பிரியாணி வந்து அன்றைக்கி வந்து செஞ்சுருந்தோம். 5 கிலோ மட்டன் பிரியாணிக்கு 1 லிட்ரு எண்ணெய் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறணும். எண்ணெய் காயவும் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு 2 கிலோ பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா செவக்க வதக்குனா தான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட சீக்கிரமாக கெட்டும் போகாது, நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லா கலராக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. ஒரு பக்கமாக சட்டி சாயுதுன்னு ஒரு கல் வந்து நாங்கள் அணவு வச்சு நாங்கள் சமைச்சிட்ருந்தோம். விறகடுப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லா சாப்பாடுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான புதினா கொத்தமல்லியும் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தோட புதினா கொத்தமல்லி நம்ம சேர்த்து நம்ம வதக்கும் போது பிரியாணியோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான அந்த மட்டன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. அதுக்கிடையில் தர்ஷிகாவும் பாப்பாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்க சமையலை. நாங்கள் இந்த சைடு எங்கள் சமையலை சமைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ மட்டன் வந்து வழக்கம் போல் வெந்துக்கிட்டு இருக்கும்போது சூப்பும் எடுத்து அங்கிட்டு வந்து குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி மட்டன் வேகும் போது சூப் எடுத்து குடிப்பீங்களா அப்படின்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். 5 கிலோ பிரியாணிக்கு 2 கிலோ தக்காளி வந்து போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியும் நல்லா வந்து வதங்கிருச்சு. அடுத்து மசாலா வந்து இப்போ சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து முந்திரி பருப்பும் நான் பிரியாணியில் வந்து சேர்த்தேன். அது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தயிர் வந்து 1 லிட்ரு வந்து வேணும். 1 கிலோவுக்கு வந்து 200 மில்லி, 5 கிலோவுக்கு வந்து 1 லிட்ரு தயிர் வேணும். அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பாப்பா வந்து சமைச்சிட்டு வந்து அவங்க சமையலை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு பாருங்கன்னு. நாங்கள் எல்லாருமே வாங்கி அதை வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அந்த பாப்பாங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ பிரியாணிக்கு தேவையான பிரியாணி மசாலா வந்து போட்டுக்கிறோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் அரைச்சி அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து மட்டன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வேக வச்ச மட்டன். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு போட்டு நான் வேக வச்சுருந்தேன். மட்டனை வந்து அப்படி வேக வச்சா தான் சீக்கிரமாக வேகும். இப்போ மட்டன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ மட்டனில் இருக்க தண்ணியை வந்து நான் ஒரு சட்டி வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சட்டி நம்ம அரிசி நமக்கு வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து 1.5 அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிறணும். அதாவது 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். அந்த அளவில் தான். அதில் மட்டன் தண்ணியும் நம்ம சேர்த்து அதில் கலந்து ஊற்றினா தான் டேஸ்ட் வந்து நல்லா வரும். அரை மணி நேரமாக ஊற வச்ச சீரக சம்பா அரிசியும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அந்த அரிசியும் சேர்த்து ஈவனாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை பார்த்துக்கிறணும். ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம விறகடுப்பில் சமைக்கிறோம் அப்படிங்கிறனால சீக்கிரமாக வந்து அடி பிடிச்சிரும். இப்போ கேஸ் அடுப்புனா நம்ம கூட்டி குறைச்சி நம்ம வந்து தீயை வந்து நம்ம பார்த்து எரிக்கலாம். இதில் நம்ம அப்படி வந்து எரிக்க முடியாது. இப்போ ஈவனாக அரிசி வந்துருச்சு. கீழே அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு அவசர அவசரமாக வந்து நெருப்பெல்லாம் வெளியில் எடுத்து தம் போடுறதுக்காக நம்ம வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். தம் போடுறதுக்கு வந்து கீழே நல்லா நெருப்பை வந்து நல்லா பரப்பிக்கோங்க. அந்த சட்டி அகலத்துக்கு பரப்பணும். அப்புறம் அது மேலே வந்து நம்ம தம் போடுறதுக்கு பிரியாணியை அது மேலே தூக்கி வச்சுட்டு அதில் வந்து வாழை இலை இருந்தால் நீங்கள் வாழை இலை வந்து உள்ளே வைங்க, இல்லைன்னா நீங்கள் சும்மா வந்து மூடி வச்சிடலாம். வாழை இலை இருந்து நம்ம வைக்கும் போது அந்த ஃப்ளேவரும் பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போயுமே வாழை இலை இருந்தால் நாங்கள் வாழை இலையை வச்சு நாங்கள் தம் போட்டுருவோம். இப்போ அந்த மூடி மேலேயும் நம்ம கொஞ்சம் நெருப்பு அள்ளி வச்சு அது மேலே ஒரு வெயிட்டான கல் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி நம்ம மேலே வந்து தம் போட்டுறணும். அப்படியே வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் அதை வந்து விட்டுருங்க, எதுவுமே செய்யாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். பிரியாணியும் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கிரேவி வைப்போம். அதுக்குள்ளே வந்து நம்ம சர்பத்து வந்து ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சர்பத்து இப்போ வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி காஃபி, டீ, இந்த மாதிரி சர்பத்து, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் அடிக்கடி வந்து குடிச்சிக்கிட்டே தான் வேலை பார்ப்போம். அப்படி தான் அன்றைக்கும் பார்த்தோம். இப்போ தம்மை வந்து எடுத்து விட்ருவோம். 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ பிரியாணியை வந்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம வச்ச வாழை இலை எந்த அளவுக்கு சுருண்டு வந்து நிற்கிது பாருங்கள். அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே தண்ணி வடியாமல் அந்த வாழை இலையை எடுத்துகிட்டு அதில் நெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஊற்றி நம்ம அதை கலந்து பார்க்கும்போது அரிசியும் உடையாது. இன்னொன்று நம்ம தண்ணி வந்து கரெக்டாக வைக்கும்போது அரிசி குழையவும் குழையலை, விதையாகவும் இல்லை. சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. நல்லா பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக நல்லா நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் பிரியாணி வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணி வந்து ஒரு பக்கம் செஞ்சு இறக்கி வச்சுட்டோம். அடுத்து சிக்கன் கிரேவிக்கு வந்து பார்ப்போம். சிக்கன் கிரேவி நான் வந்து தாளித்து விட்டு வச்சுட்டு போயிட்டேன். இப்போ வந்து அதில் சிக்கன் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் கலந்து மசாலா பொடி வந்து சிக்கன் மசாலா சேர்த்தோம். சிக்கன் 65 மசாலா அதை சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டு நம்ம வேக வைக்கணும். நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டு தான் லைட்டாக வேக வைக்கணும் சிக்கனை. அதுக்கப்புறம் தான் மசாலா வந்து சேர்த்துக்கணும். உப்பு போடாமல் நீங்கள் சும்மா வேக வச்சிங்கன்னா உப்பே வந்து பிடிக்காது சிக்கனில். அதுக்கு தேவையான தேங்காயும் அரைச்சி அதில் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், சிக்கன் கிரேவியும் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு நாங்கள் சமைக்கும் போதும் எங்கள் அக்காவுங்க, எங்கள் அண்ணவங்க எல்லாரையுமே நாங்கள் வந்து கூப்பிட்ருந்தோம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஊருக்கு போகிறப்ப தான் எல்லாரையுமே நம்ம வந்து சந்திக்க முடியும். நான் ஏற்கனவே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லோரும் வந்து அடிக்கடி சந்திச்சுக்கிட்டா தான் நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம சொந்த பந்தம்லாம் யார் அப்படின்னு தெரியும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். தயிர் வெங்காயம் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்பத்தையும் குடிக்கலாம் அப்படின்னு எங்கள் அக்கா வந்து சர்பத்து வந்து எல்லாத்துக்கும் கலந்து கொடுத்தாங்க.
உன் ஃப்ரெண்டுக்கா?
எங்கள் ஊரில் காலையில் 5 மணிக்கு தண்ணி திறந்து விட்டுட்டு 10 மணிக்கு வந்து அடைச்சிருவாங்க.
ஆ சரி சரி.
திரும்பி மதியானம் 1:30க்கு திறந்துட்டு 2:30 மணிக்கு வந்து அடைச்சிருவாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம குளித்து துவைச்சி எல்லாமே பண்ணிக்கிறணும். தண்ணியும் பிடிச்சி வச்சுக்கிறணும்.
அப்படித்தான் வந்து அங்கே எங்கள் ஊரில் வந்து எல்லாருமே வந்து செய்வாங்க. அங்கே போனால் தர்ஷிகா அரிஸ்வாவுக்கு சொல்லவே வேணாம், தண்ணின்னா அவ்வளோ ஆட்டம் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும். எங்கள் அக்கா வந்து சர்பத் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு ரவுண்டு வந்து குடிச்சிட்டோம். ரெண்டாவது ரவுண்டு வந்து இந்தாப்பான்னு சொல்லி கொடுக்க வந்தாங்க. நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம். அடுத்து எங்கள் ஊருக்கு போகிறப்ப எங்கள் வீடை வந்து நான் ஹோம் டூர் போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அத்தாச்சி இவங்களும் இப்போ வந்துட்டாங்க. இப்போ எல்லாருமா சேர்ந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில். காலையில் எங்கள் அத்தை வடையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதையும் வந்து எங்கள் பாப்பாவெலாம் நல்லா சாப்பிட்டோம். நாங்களும் நல்லா சாப்பிட்டோம். இப்படித்தான் வந்து அன்றைக்கி நாள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் நீங்கள் உங்கள் வீட்டில் வயசுக்கு வந்த குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து ஆக்கி போட்டிருக்கீங்களா அப்படின்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.